ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இந்த பதிவில் மகம் நட்சத்திரம், மாசிமகம், மாசி மகாமகம் இதை பற்றி எல்லாம் பார்க்கலாம். அங்கே குளம், அந்த குளம் எவ்வளோ முக்கியமானதுங்கிறத நான் இந்த பதிவில் சொல்கிறேன். ஓகேங்களா? அங்கே சேர்ந்த பாவத்தை நம்ம அங்கே தான் போய் தீர்த்தாகணும். ஓகே, மாசிமகம் என்றால் என்ன? மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் அன்றைய தினம் பௌர்ணமியாக இருந்தால் பௌர்ணமியோடு கூடிய மகம் நட்சத்திரம் மாசிமகம் எனப்படும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசிமகம் எப்போ வருது? மார்ச் பன்னெண்டாம் தேதி வருது. மாசி மாதம் இருபத்தெட்டாம் நாள். வணக்கம், Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இந்த பதிவில் மகம் நட்சத்திரம், மாசிமகம், மாசி மகாமகம் இதை பற்றி எல்லாம் பார்க்கலாம். மகம்னாவே ஜகமாளும், ஆளுமை தன்மையுடைய நட்சத்திரம், கோடீஸ்வர யோகம் கொண்ட நட்சத்திரம். அதனாலதான் பிறந்தோடனே குழந்தைங்களை கேட்பாங்க என்ன நட்சத்திரம்ட்டு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அதே போல இந்த மாசி மகம் நட்சத்திரத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. மாசிமகம் என்றால் என்ன? மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் அன்றைய தினம் பௌர்ணமியாக இருந்தால் பௌர்ணமியோடு கூடிய மகம் நட்சத்திரம் மாசிமகம் எனப்படும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசிமகம் எப்போ வருது? மார்ச் பன்னெண்டாம் தேதி வருது. மாசி மாதம் இருபத்தெட்டாம் நாள் மாசிமகம் வருது. மாசி மகாமகம் கேட்கிறப்பயே ஒரு நல்ல அழகா இருக்கு. மாசிமகம், மாசி மகாமகம் எல்லாமே இந்துக்களால் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. மாசி மகாமகம்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வரும். ரொம்ப அற்புதமான ஒரு திருவிழா. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது வரும். எப்போ எப்படின்னா, அன்றைய தினம் சிம்ம ஓரையில் வியாழன் இருப்பாங்க. அன்றைய அன்னைக்கு வந்து மாசி மகமா இருக்கும் நட்சத்திரம், மாசி மகமா இருக்கணும். சிம்ம ஓரையில வியாழன் வருவாங்க. அதைத்தான் வந்து மாசி மகாமகம் சொல்றோம். இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வர்றதுனால ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. அன்றைய தினம் இந்துக்களால் கொண்டாடப்படுது. எங்க கொண்டாடுறாங்க? கும்பகோணத்துல தான் இது ரொம்ப விசேஷமா காலம் காலமாக மாசிமகம் மகாமகம் எல்லாமே கும்பகோணத்துல தான். மகாமகம் குளமே இருக்குங்க, அங்கதான் கும்பேஸ்வரர் கோயில். அந்த கோயில்ல ரொம்ப விசேஷமா இந்த மாசி மகாம் திருவிழா கொண்டாடப்படுது. ஓகேங்களா? ஓகே, மாசி மகத்தன்று என்ன செய்யணும்?
ஏன் அந்த மாதிரி எல்லாம் செய்யணும்? மாசி மகத்தன்று, மாசிமகம், மாசி மகாமகம் இதுல எல்லாம் நீராடுதல் ரொம்பவே சிறந்தது. நீராடுதலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா அன்றைய தினம் அந்த கும்பகோணத்தில் உள்ள மாசி மக குளத்துல தேவர்கள் வந்து நீராடுவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அன்றைய தினம் மாசி மகத்தன்று கும்பகோணத்தில் இருக்க மாசி மகா மகம் குளத்துல போய் நம்ம குளிச்சோம்னா ரொம்பவே சிறப்பு. மகாமகம் மாமாங்கம்னு கூட சொல்லுவாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு வர்றத மாமாங்கம்னு சொல்லுவாங்க. இந்த மகாமகம் குளத்துல குளிக்கிறதுல ரொம்பவே சிறப்பு என்னன்னா, ஏழு தலைமுறைகளாக நாம் செய்த பாவங்கள் போயிடும் அப்படின்றாங்க. அதே போல அன்றைய தினம் தர்ப்பணம் கொடுப்பதற்கு, அதாவது பித்திருக்களை வழிபடுறதுக்கு ரொம்ப சிறந்த நாளாக கருதப்படுது. ஏன்னா இந்த மகம் நட்சத்திரமே ஒரு சிறப்பு அடக்கியது, பித்ருலோக நட்சத்திரம்னு சொல்லப்படுது. அதனால இந்த மாசி மகத்தன்னைக்கு, மாசி மகமே ரொம்ப சிறப்பு. அந்த மாசி மகத்தன்னைக்கு வர நட்சத்திரத்துல தர்ப்பணம் கொடுத்தா பித்ருக்கள் கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலான்றாங்க. அதனால அன்றைய தினம் தர்ப்பணம் செய்வதற்கு மிகச்சிறந்த நாள். தான தர்மங்களை செய்வதற்கு மிகவும் உகந்த நாள். ஓகேங்களா? இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம்னா ரொம்பவே நல்லது. ஓகே, தீர்த்தமாடுதல், அதாவது நம்ம அன்றைய தினம் நீராடுதல், தீர்த்தமாடுதல்னா சொல்றோம்ல, கும்பகோணம் போக முடியல, நம்ம என்ன செய்யலாம்? அருகிலுள்ள புனிதமான கோயில்களுக்கு அருகில் இருக்க நீர்நிலைகளில் நீராடலாம். அதுவும் நமக்கு வந்து புண்ணியத்தை சேர்க்கும். மாசி மக குளத்துல குளிச்சதுக்கு சமமான பலன்களை கொடுக்கும். உதாரணமா கங்கை, யமுனை, சரஸ்வதி, யமுனை, துங்கபத்ரை, கிருஷ்ணா நதி, இந்த மாதிரி இதுல குளி நீராடலாம். அதே போல ராமேஸ்வரம், சோமநாதபுரம், துவாரகை போன்ற புனிதமான இடங்களில் இடங்கள்ல இருக்க நீர்நிலைகளை நீராடலாம். ஆக மொத்தம் கோயில் அருகில் இருக்கணும், நீர்நிலைகள்ல நீராடினால் அன்று முழு பயனை பலனை அடையலாம். ஓகேங்களா? அதனால இது தெரிஞ்சு நம்ம வந்து நம்ம வீ நமக்கு எது வசதியா இருக்கும், எந்த இடத்துல நீர்நிலைகள், புனிதமான நீர்நிலைகள் அருகில் இருக்கோ அந்த மாதிரி இடங்களுக்கு சென்று நீராடி வர்றது ரொம்பவே சிறப்பு. ஏழு தலைமுறை பாவங்களை போக்கும் மகம் நட்சத்திரம் மாசி மகத்தன்னைக்கு நம்ம நீராடினா ஏழு தலைமுறை பாவங்களை போக்கும். தர்ப்பணம் கொடுத்தோம்னா, நீராடி தர்ப்பணம் அப்போ விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்தோம்னா ஏழு தலைமுறை பாவங்களை போக்கும். அந்த அளவுக்கு பித்ருக்கள் வழிபடுறதுக்கு மிகச்சிறந்த நாள் மாசி மகம்.
குலதெய்வ வழிபாட்டுக்கும் ரொம்பவே சிறந்த நாள். ஏன்னா பித்ருனாவே பித்ருக்கள்னாவே நம்மளுடைய குலதெய்வமும் முன்னோர்கள் தான், நம்மளுடைய முன்னோர்கள் தான். அதனால வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்பவே சிறந்த நாள். அன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஓகே, இதுவரை நம்ம இதெல்லாம் பார்த்தாச்சு. மாசிமகம் என்றால் என்ன, மாசி மகா மகம் என்றால் என்ன, ஏதோ ஏன் நீராடணும், நீராடினா பலன், பித்ருக்களை வழிபடுறது, இதெல்லாம் பார்த்தாச்சு. எந்த தெய்வத்தையும் அன்னைக்கு வழிபடலாம்? எல்லா தெய்வத்தையும் வழிபடலாம். மிகச்சிறந்த ஒரு நாள், தெய்வங்களை இறைவனை வழிபடுறதுக்கு மிகச்சிறந்த நாள் மாசிமகம். குறிப்பா சொல்லப்படணும்னா பெருமாளை வழிபடுறதுக்கு மிகச்சிறந்த நாள். ஏன்? பாதாளத்துல இருந்த பூமியை வாமன அவதாரம் எடுத்து மேலே கொண்டு வர அன்றைய தினம் மாசிமகம். அதனால பெருமாளை வழிபடுறதுக்கு மிகச்சிறந்த நாள் இந்த மாசிமகம். சாப விமோச்சனம், நமக்கு வந்து செய்த பாவங்கள் எல்லாம் போறதுக்கு சிவபெருமானை வழிபடணும். ஏன் அப்படின்னா அன்றைய தினம் சிவபெருமான் வர்ணனுக்கு சாப விமோச்சனம் கொடுக்கிறார். அதனால் அன்றைய தினம் மாசிமகம். அதனால சிவபெருமானை வழிபடுறதுக்கும் மிகச்சிறந்த நாள். நம்ம செய்த பாவங்களை எல்லாம் போக்கணும் அப்படின்னு சாப விமோச்சனம் போக்குறதுக்கு மிகச்சிறந்த நாள் இந்த மாசிமகம். தேவேந்திரன் துங்கபத்திர கரையில உட்கார்ந்து சிவபெருமானை வழிபடுறாரு, விரதம் இருந்து வழிபட்டு சாப விமோச்சனம் பெறார். ஆக சாப விமோச்சனம் செய்த பாவங்கள்லாம் போகணும்னா சிவபெருமானை வழிபடுறதுக்கு மிகச்சிறந்த நாள். எல்லா கோயில்லையும் அன்னைக்கு தீர்த்தவாரி அதாவது நடக்கும். அதனால எல்லா இறைவனையும் வழிபடுறதுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள் மாசிமகம். மகம்னாவே மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். ஜகத்தை ஆளும் சொல்லியிருக்கேன், கோடீஸ்வர யோகம் கொடுக்கும். இந்த மகம் நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? கேது. இந்த கேதுபகவான் எப்படின்னா ஞானத்தை கொடுப்பாரு, முக்தியை கொடுப்பாரு, கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் தான் இந்த மகம் நட்சத்திரம். அதனால அன்றைய தினம் கேது பகவானை, கேது தோஷங்கள் யாருக்காவது இருந்தா கூட கேது பகவானை வழிபட்டாலுமே ரொம்பவே சிறப்பு. ஆக மாசிமகம் தவற விடவே கூடாது. ஒரு நல்ல அருமையான நாள், இந்துக்கள் வழிபடக்கூடிய ஒரு நல்ல நாள் மாசிமகம். இந்த வருஷம் என்னைக்கு வருதுன்னு நான் சொல்லிட்டேன், மார்ச் பன்னெண்டாம் தேதி. அன்றைய தினம் உங்களால முடிஞ்ச அளவு தான தர்மங்கள், குலதெய்வ வழிபாடு, பித்ருக்களை வழிபடுதல், சிவபெருமானை வழிபடுதல் வழிபடுதல் பெருமாளை வழிபடுதல், நீராடுதல், இந்த மாதிரி சில விஷயங்களை செய்து நாம இறைவனோட அருளை பெறலாம். இதுவரையும் பொறுமையா ஒரு சின்ன விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணியாச்சு. மாசி மகம்ங்கிறத பத்தி ஒரு ஷார்ட்டா சொல்லியாச்சு.
மிக்க நன்றி. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். இதற்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி இந்துக்கள் காலம் காலமாக நம் முன்னோர்கள் என்னென்ன பின்பற்றினாங்களோ அதெல்லாம் செஞ்சோம்னாவே நிச்சயமாக நம் வீட்டில் செல்வ வளம் பெருகும், Lakshmi Kadakshiyam நிலை. மகா மகம் குளத்தோட சிறப்பு ஒரு விஷயத்த இந்த இடத்துல கண்டிப்பா நினைவுபடுத்திடலாம். நம்ம செய்த பாவங்களை எல்லாம் தொலைக்கணும்னா காசிக்கு போய் கங்கை நீர்ல நீராடணும்னு சொல்லுவாங்க. அங்க போய் நீராடிட்டு வந்தோம்னா நம்ம பாவமெல்லாம் போயிடுங்கிற நம்பிக்கை நம் முன்னோர்களுக்கு இருக்கு. அதை செய்வாங்க. ஆனா எந்த இடத்துல பாவம் செஞ்சாலுமே, எந்த பாவம் செய்தாலுமே காசிக்கு போய் நீராடினா சரியா போயிடும். ஆனால் கும்பகோணத்தில் பிறந்தவர்கள் கும்பகோணத்தில் ஏதாவது பாவம் செஞ்சோம்னா கும்பகோணத்தில் உள்ள மாசிமகம் குளத்துல நீராடினால்தான் அந்த பாவம் நீங்கும்ட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால கும்பகோணத்துல பிறந்தவங்க அந்த இடத்துல தான் நம்ம எந்த பாவம் செஞ்சாலும் சரி அந்த பாவத்துக்கு நமக்கு சாப விமோச்சனம் என்ன, மாசிமகம் தன்னைக்கு மகா மகம் குளத்துல போய் குளிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. அன்னைக்கு நெரிசல் இருந்துச்சுன்னா சும்மா இருக்க நாளில் போய் கூட நீங்கள் ஒரு முறை வந்து தீர்த்தயாத்திரை மாதிரி போய் இறைவனை எல்லாம் வணங்கிட்டு விரதம் இருந்து மாசிமகம் கிடைச்சா பாருங்க. அப்படி இல்லைன்னா மற்ற நாட்களில் நீராடுவது ரொம்பவே சிறப்பானது. அவங்க குளம், அந்த குளம் எவ்வளவு முக்கியமானதுங்கிறத நான் இந்த பதிவுல சொல்றேன். ஓகேங்களா? அங்க செய்த பாவத்தை நம்ம அங்கதான் போய் தீர்த்தாகணும். ஓகே. ஒரு சிலர் கேட்டோம்னா நீங்க எங்க போனீங்கன்னு கேட்டோம்னா புனித யாத்திரை போனோம், தீர்த்த யாத்திரை போனோம்னு சொல்லுவாங்க. புனித யாத்திரை தீர்த்த யாத்திரைனா என்ன? தீர்க்க முடியாத கோபம், வெறுப்பு இதெல்லாம் விட்டுட்டு வரணும். நம்ம மனசு வந்து ஆன்மீகத்தை நோக்கி உள்வா உள்வாங்கிக்கணும் ஆன்மீகத்தை. அதுக்கு ஒரு சிறந்த இடம், அதாவது புனிதமான சில இடங்கள் இருக்கு. அங்க போனாதான் நமக்கு இதெல்லாம் வரும். நம்ம வீட்டுல எவ்வளவுதான் சாமி கும்பிட்டாலும் அமைதி கிடைக்கிற இடம், சாந்தமான ஒரு குணம் கிடைக்கிற ஒரு இடம் எதுன்னா புனிதமான இடங்களுக்கு. புனித யாத்திரை அதனாலதான் போறாங்க. புனித யாத்திரைனா சில கோயில்கள் இருக்கு, அந்த மாதிரி இடங்களுக்கு ராமேஸ்வரம், சோமநாதபுரம், துவாரகை, கங்கை, காசி இந்த மாதிரி எல்லாம் போய் அந்த இடத்துல போய் நம்ம வந்து இந்த பாவ விமோச்சனத்துக்காக போய் நம்மளுடைய குறைகளை, அதாவது நம்ம கிட்ட இருக்க கோபம், வெறுப்பு எல்லாம் அடங்கி ஆன்மீகத்தை உள்வாங்கிக் கொள்ற தன்மை வரணுங்கிறதுக்காக இந்த யாத்திரை வந்து செய்யற பழக்கம் இருக்கு. அதே போல நம்மளுடைய புண்ணியங்கள் பெருகும். அங்கெல்லாம் போறப்ப நம்ம செய்த பாவங்கள்லாம் போய் புண்ணியம் பெருகும். ஓகே.